ஆஜ பூசைக்கு சாப்பிடுவாங்க பொரி.
இன்னைக்கு செய்ய போறது நாட்டுக்கோழி சட்டி கறி.
மழை வர பகுதி எடுத்துட்டு வரல கொடை.
அப்படி போமா, நாங்க செய்ய போறது கெவுரு மாவு அடை.
சுவையா சமைக்கிறோம்,
பசிக்கு பகிர்ந்து கொடுக்குறோம்.
Food is our life. சாப்பிடலாம் வாங்க.
ஏதோ அல்ல அல்ல போய் ஏனத்த
உங்க நோய் விட்டு போகணும்.
இதடி அப்பா நீங்க நீட்டா இருக்கு பாரு.
வாமா வாமா, வேகமா வாமா, அப்படியே வைமா, பார்த்து வை. மாங்காய் மரத்தில் தானே பழுகணும், நெருப்புல வச்சு பழமாக்குறீங்க.
ஐயா, இது ஒரு பாரம்பரிய சாப்பாடு இன்னைக்கு.
மாமரத்தில் காய்ச்சா மாங்காய், தென்னை மரத்தில் காய்ச்சா தேங்காய்.
கொட்டு கொண்டு கொண்டு சீக்கிரம் போடு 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 போ கொட்டு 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 கொட்டு. எப்படி வெடிக்குது கொஞ்சம் எடுத்துடலாம். நாட்டு வெடை கோழி வச்சுக்கலாம். எடு நாட்டு வெடை கோழி எப்படி இருக்குது ஐயா சொல்லுங்க.
அவனே சுட்டு தான் அமைச்சிக்கிறான். நாட்டு வெடை கோழி சூப்பராக இருக்குது.
ம்
கறி ஆக்கும் போது இன்னும் சூப்பராக இருக்கும்.
நல்லா சுடுங்க சுடுங்க, மயிரில் எடுங்க.
பேசிட்டேன்.
பேசுங்க.
ஆ வச்சிருங்க வச்சிருங்க, வச்சு நல்லா சுடுங்க.
சுடு சுடு சுடு.
சுட்டாதான் கறி மணமாக இருக்கும்.
ஓகே
சுட்டு மஞ்சள் வாங்க போகிறோம்.
எனக்கு எங்க அம்மா வீட்டுல இருந்த வரைக்கும் அருவா கல்யாணம் ஆகி வந்துட்டு
இதுவும் சாப்பிடாது, சாப்பிட்றவனே. துண்டு ரெண்டு. ஆனால் இந்த கோழி வெட்டு ஒன்று துண்டு நாலாக இது. ஏன்னா இதை கட் பண்ணுற கட்டையும் அப்படி.
இளங்கோழி
இந்த கறியை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் நாட்டுக்கோழியோட மகிமை. இப்போது சுட்டாச்சு, மஞ்சள் தடவியாச்சு, இப்போ வெட்டுனுக்கிறோம். மணமாக இருக்கும்.
ஐயா, அம்மியில் வச்சு உரலில் வச்சு இடிச்சு நல்லெண்ணெய் போட்டு சாப்பிட்டு பாருங்க. நாட்டுக்கோழி சாப்பிட்டு தூங்கி பாருங்க, அப்படியே உடம்பு நல்லா ஃப்ரீயாக இருக்கும்.
நாட்டுக்கோழி 2 நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். ஆனால் வேறு கோழியெல்லாம் 2 நாளைக்கு வச்சு சாப்பிட முடியாது. காய்ச்சி
ஒன்றும் அப்புறமே எடுத்து போடலாம். விவாக்காடு வந்துச்சு ஐயா. நாட்டுக்கோழி வியாபாரம் லேட் ஆகும்ல, என்ன சொல்கிறீங்க?
ம்
இன்னும்
அப்பா போடு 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 போடு. அப்பா நல்லா பாருங்க.
சூப்பரா
ஒட்டு
கவர்.
கோழி எடுத்துடலாம்.
காசு கீழே போட்டா அடிச்சிருவேன் நான்.
மாங்காயை சுத்தமாக கழுவியாச்சு, வெட்டிக்கப்பா.
பா, சுட்ட மாங்காய் வேற லெவலாக இருக்குது பார்க்கறதுக்கு. கலர்லாம் மாறிச்சு பாரா.
எனக்கே சாப்பிடலாம் போல தோணுது.
விட்டா சாப்பிட்ரு.
கொட்டுமா கொட்டுமா வேகமா கொட்டுமா.
சுத்தமாக இதுக்கு தான் சொன்னாங்க பெரியவங்க, சுத்தம் சோறு போடும்னு.
நறுக்கி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா,
அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்,
நறுக்கி வச்ச தக்காளி, வெத நாட்டு கோழி கறி, நறுக்கிய மரவள்ளி கிழங்கு, கிள்ளி வச்ச புதினா தழை, இடிச்ச சின்ன வெங்காயம், நறுக்கிய மண் உருளை,
நல்லா கலரி விடுப்பா. எல்லாம் மிக்ஸ் ஆனாதான் குழம்பு மிக்ஸ் ஆக நல்லா இருக்கும்.
மசாலா போட்டு
மாங்காய் மாங்காய் ஏத்தாங்க, மாங்காய் ஏத்தாங்க.
நறுக்கிய முருங்கைக்காய், சுட்டு நறுக்கிய மாங்காய்,
நாங்களே வறுத்து கைப்பட அரைச்ச மசாலா.
நாட்டுக்கோழி மசாலா கறியில ஊறும்.
சிக்கன் 65 போட போறீங்க.
ஐயா மசாலா பத்தாதே, இன்னும் கொஞ்சம் போடுங்க பாருங்க.
இல்லப்பா
வாசனைக்கு கொத்தமல்லி.
கல் உப்பு, தேவையான அளவு எண்ணெய்.
சித்தி வீட்டு சைட்டாங்க.
சீக்கிரம் போ, அங்க வச்சு பாருங்க.
கிளற கிளற சீக்கிரம். நாட்டுக்கோழி எலும்பு குத்துது கையில.
ஓ சிக்னலா?
மாங்காய், முருங்காய்,
வாடா டேய் போலாம்.
சீக்கிரம்.
மரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு
நானே எதுக்கு நீ திடீர்னு நாயை கூப்பிடுறேன்?
எல்லாமே இருக்கு. நாட்டுக்கோழி, ஆரோக்கியமான ஃபுட்டு.
வெங்காயம் போட்டிருக்கிறோம், சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறோம், பச்சை மிளகாய் போட்டிருக்கிறோம், அப்புறம் கரம் மசாலா தூள் போட்டிருக்கிறோம்,
ஏன் மாங்காய் நம் நாட்டுப்புறம் போல இருக்கும்.
மாங்காய்.
இப்ப பழைய காலத்துல எப்படி செஞ்சாங்க? எல்லா காய்கறி போட்டு ஒன்னா செஞ்சாங்கல்ல பானையில, அப்படி செய்ய போறோம்.
ஆமாம் ஆமாம்,
இந்தா இந்தா
போடுங்க போடுங்க, நல்லா போடுங்க.
கறி கறி.
கறி போடுங்க.
ஆ வாங்க வாங்க. போதுமாம்மா?
போடுங்க போடுங்க.
என்னம்மா வீட்டுக்கு வாங்குற போல வாங்குற? ஆ போதுமா, வாங்க வாங்க. போதுமாம்மா? போடவா? இன்னும் இன்னும் போதுமா? இந்தா இந்தா இந்தா, அப்படி கொஞ்சம் சின்ன குழந்தை நல்லா போடிய.
போடுங்க போடுங்க போடுங்க, அள்ளி போடுங்க.
பானை
பானை நாட்டுக்கோழி கறி சமைக்கிறோம், எல்லாரும் சேர்ந்து ருசிக்கிறோம்.
இன்னைக்கு வேற இல்ல.
இப்ப லைட்டா அரைச்சி விடு.
நாறு கொடுங்க, நாறு கொடுங்க.
டப்பலே போட்டுரு, எடி வச்சாலும் எல்லா இலையும் போடுங்க. அப்ப ஏ நீ சமாதானப்படுத்தாத. சரி சமாதானப்படுத்த.
ஆ ஓகே.
கொஞ்சம் வச்சு 6 பத்தாது மாமா.
ஓரம் தள்ளணுமா? ஓரம் தள்ளணும். எல்லாத்துக்கும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கிறோம்.
ஏன்
திறந்து பார்த்தா வேகாது.
காயெல்லாம் சட்டி இல்லாம
ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும்.
எரியுது, அந்த சட்டியே சூடாக இருக்காது.
கொஞ்சம் இதுவாகட்டும், ஒரு 5 நிமிஷம் போறது கலரி விடுங்க.
சட்டி என்ன
என்னது அடை அடையும் அப்படியே நாட்டுக்கோழி குழம்பு எப்படி இருக்கும்?
சண்டை சட்டி ஆவி வருது பாரு, கலருங்க அது போதும் கலர்.
கிண்டி விடுங்க, நல்லா இருக்கும், இன்னும் நல்லா இருக்கும்.
ஐயா ஓப்பன்லாம் பண்ணக்கூடாது, கிண்டக்கூடாது.
பானை உடஞ்சிரும்.
நீங்க வேற, நம்ம எதுக்கு அதுக்கு தான் அடுப்பு கறி இருக்குல்ல, அடுப்பு கறி இந்த மரக்கறியில வெறிய வேக வைக்கிறோம்.
ஆ ஓ ஓ சரி சரி.
அடி பிடிக்காது, கிண்டெல்லாம் தேவையில்ல. கறி இருக்கிற தண்ணியிலே வெந்து வரும்.
ஆ ஆ ஆமாம், அடிக்கலாம்.
அப்பதான் செம டேஸ்ட் கொடுக்கும். திறந்த உடனே எப்படி இருக்குது பத்தியா வாசனை, கம கமன்னு வருது பாருங்க.
கம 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 கமனுக்குது பாரு.
வெந்துருச்சு, அதனால தான் தம்மே எடுத்துட்டோம். இப்போ இறக்க வேண்டியதுதான். ஓ வெந்துச்சு வெந்துச்சு, இறக்குற.
நேற்றுலாம் வெயில் இல்லை, நேற்றுலாம் வெயில் இல்லை, இன்னைக்கு
எதமா சரியா இலைய வச்சுதான். வாவ் சூப்பரா இருக்குதுப்பா.
இது கறித்தூள் எரியுது.
சட்டி கலரே மாறிச்சுப்பா.
பார்த்து
பாடி
கறித்தூள் இங்கே வந்த உடனே தான் தெரியுது.
ஆஹா எல்லாமே கொதிக்குது பாருங்களா.
சுத்தமாக இருக்குதான்னு பார்த்தேன்.
இறக்கி வச்சு பேர் கூட இதே வந்து கல்ச்சட்டி இப்போ பானையில செய்வதும் அப்படி இருக்கு. அதுக்கு அது போல இது வைங்க.
தோசைக்கல்ல
தோசை கல் இல்லைக்கா, அது சட்டி இருக்குதாம்மா.
எப்படி இருக்குது ஐயா இப்ப பாக்கிறதுக்கு வாசனை?
இருக்குது பாரு,
கறி வாசனை எப்படி வருது? நாட்டுக்கோழி வாசனை.
நல்லா கம கம கமன்னு வருது.
வருது.
நறுக்கி வச்ச வெங்காயம்,
ம் இந்தாப்பா.
முருங்கைக்கீரை,
அது எதுப்பா
வரமிளகாய், நுணுக்குன தூள் உப்பு.
ம்
போடு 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 போடு.
ஏண்டா
அப்பதான் சொல்லிச்சு.
இருப்பு இது.
பைக்ல கருப்பு கலரு ரெண்டு கண்ணாடி மாட்டி.
இப்போ யாரு தோசை கரண்டி வச்சது?
எனக்கு வேணாம், எடுத்து கொடுக்குறேன். போடு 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 போடு. ஓ சூப்பரா இருக்குது. போடு திளி போடு திளி போடு. சூப்பரா இருக்குது பாரு பாக்கிறதுக்கு.
பார்க்கறதுக்கே இப்படி இருக்குது, இன்னும் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? சரி, எத்தனை வாட்டி
ம் போடு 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 போடு. ஆ
பொடி குடிச்சா இருந்தாலும் நொடிக்கும்.
ஆ
மடிக்கா. ம்
அப்படியே வெந்து தானாக உழுது பாரு.
இந்த பாருங்க, அடையில கறியை வச்சு.
ஐயோ, அவ்வளோ போச்சு.
ஐயா எப்படி இருக்குது அடை? நாட்டுக்கோழி
சூப்பரா.
அப்படி போல.
நம்ம செஞ்சதுக்காக யாரும் பட்டாசு அடிக்கிறாங்க போல.
எனக்கு கொஞ்சம் பல்லு டேமேஜ் இருந்தாலும் இந்த எலும்பை கட்சி மாடுறேன் பாருங்க.
அதனால
அதனால கறி நல்லா வந்துக்குதுன்னு அர்த்தம். எல்லாம் கறி. இது நாங்கள் சாப்பிட்றதுக்கு செஞ்சல, மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்காகவும் செஞ்சுருக்கிறோம். இது வந்து பாரம்பரிய உணவு, கேவுரு வடை, நாட்டுக்கறி கோழி தொக்கு.
வெட நாட்டுக்கோழி சட்டிக்கறி அடை.
சூப்பர்,
பட்டாபட்டி குக்கிங்
வேற லெவல். வைக்கட்டுமா?
நிறைய கொஞ்சமா வேணும். ஐயோ, கொஞ்சமா வேணும்னா தள்ளு. போதும், அதே போதும். இது வேற சாப்பிட்டு தின்ன முடியாது என்னால. அது
போதுமா? போதும்.
வாங்கி
ஆசையா குடுக்குறாங்க.
குடிச்சிடுவாங்க. ரெண்டு பேரும் குடிச்சிடுவாங்க, காலி பண்ணிடுவாங்க.
சிக்கன் இது நாட்டுக்கோழி.
கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து பார்த்து கால் பார்க்கணும். ரெண்டு துண்டு போதும் போதும் போதும்.
ம்
போதுமா?